Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பை நிராகரித்த ஈரானின் உச்ச தலைவர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஈரானின் அணு தொழிலை குண்டு வீசி அழித்து விட்டோம் என்று பெருமை பேசுகின்ற ஒரு நிலையில் இவ்வாறெல்லாம் நடப்பது உங்கள் கனவில் மட்டும்தான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் தற்போது ஒரு மென்போரில் தான் இருக்கின்றோம். இந்த மென்போரை பொறுத்தவரையில் எதிரிகள் மக்களை சோர்வாக்கி அவர்களினுடைய சொந்த திறமைகளையும் நம்பிக்கையையும் இழக்க செய்ய முயல்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் ஏமாற்றம் அடைந்திருக்கின்ற சியோனிஸ்டுகளுக்கு உற்சாகத்தை அளித்து சில வெற்று வார்த்தைகளாலும் தனது கோமாளித்தனத்தாலும் முயன்றிருக்கின்றார். பன்னிரண்டு நாள் போரில் சியோனிஸ்டுகள் கடுமையாக அடி வாங்கினார்கள். அதை அவர்களால் நம்பவே முடியாததாக இருக்கின்றது. இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்பார்க்க கூட இல்லை. தற்பொழுது அவர்கள் நம்பிக்கையையும் இழந்துவிட்டார்கள். அமெரிக்க அதிபர் அவர்களை குறித்த சோர்வில் இருந்து மீட்பதற்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்திற்கும் சென்றிருந்தார். ஈரானிய இளைஞர்கள் உருவாக்கிய ஏவுகணைகள் அதன் நெருப்பாலும் தீயாலும் அவர்களின் முக்கிய ஆராய்ச்சி மையங்களின் உள்ளே சென்று சாம்பலாகும் என்று, ஆனாலும் அது அவ்வாறே நடந்திருந்தது. ஈரானிய ஏவுகணைகள் சியோனிஸ்ட் ஆட்சியின் பல முக்கியமான மையங்களின் உள்ளே ஊடுருவி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஏவுகணைகள் இளம் ஈரானியர்களால் செய்யப்பட்டவை. நாங்கள் அவற்றை வெளியிலிருந்து வாங்கவில்லை. ஈரானிய ஏவுகணைகளை பொறுத்தவரையில் சியோனிஸ்ட் ஆட்சியில் சில முக்கியமான மையங்களை உள்ளே சென்று அழித்திருக்கின்றன. படைகள் இவற்றை பயன்படுத்தினர். தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மீண்டும் கூட அது பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அமெரிக்கா காசாவில் நடக்கின்ற போர் குற்றங்களில் முதன்மை கூட்டாளி என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அதுதான் உண்மையான ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. அமெரிக்க ஆயுதங்களும் வளங்களும் சியோனிஸ்ட் ஆட்சிக்கு ஏராளமாக கொடுக்கப்பட்டது. பாதுகாப்பற்ற காசா மக்கள் மீது வீசப்படுகின்றன அவை. அமெரிக்கா இந்த குற்றத்தில் ஒரு பங்காளிதான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பயங்கரவாதத்துடன் போரிடுகின்றோம் என்றார். ஆனால் இந்த தாக்குதல்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளும் பச்சிளங்குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குழந்தைகள் பயங்கரவாதிகளா? அமெரிக்க அதிபர் பயங்கரவாதத்துடன் போரிடுகின்றோம் என்றார். நான்கு வயது ஐந்து வயது குழந்தைகள், பிறந்த பச்சிளங்குழந்தைகள், நீங்கள் இருபதாயிரக்கும் மேற்பட்டவர்களை கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குழந்தைகள் பயங்கரவாதிகள் அல்ல, நீங்கள் தான் உண்மையான பயங்கரவாதிகள். நீங்கள் அமெரிக்கர்கள்.
தாயிஸ்களை உருவாக்கி மேற்கு ஆசியாவில் விட்டீர்கள். அவர்களை இருப்பில் வைத்து தேவைப்படுகின்ற போது பயன்படுத்துகின்றீர்கள். சில தாயிஸ்கள் உறுப்பினர்கள் தற்பொழுது அமெரிக்காவில் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றார்கள். அவர்களை எங்கோ வைத்து எப்போது வேண்டுமென்றாலும் எங்கு வேண்டுமென்றாலும் உபயோகிக்க தயாராக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு, அதாவது அமெரிக்கர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது? ஒரு நாடு அணு தொழில் வைத்திருந்தால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று உத்தரவிட நீங்கள் என்ன இடத்தில் உலகத்தில் இருக்கின்றீர்கள்? ஈரான் அணுதிறன் அல்லது அணு தொழில் வைத்திருந்தால் அல்லது இல்லாவிட்டால் அது உங்களுக்கு பெரிய விடயமா? அமெரிக்கா உண்மையான பயங்கரவாதத்தின் உருவம். ட்ரம்ப் ஈரானிய மக்களின் பக்கம் இருப்பதாக சொல்கின்றார். அது பொய்யான ஒரு விடயம். அமெரிக்க தடைகள் யாருக்கு எதிரானவை? ஈரானிய மக்களுக்குத்தான். நீங்கள் ஈரானிய தேசத்தின் எதிரி, நண்பர் அல்ல ஒருபோதுமே. அமெரிக்க அதிபர் ஒப்பந்தங்களை செய்கின்றேன், ஈரானுடன் ஒப்பந்தம் செய்ய விரும்புகின்றேன் என்று கூறினார். ஆனால் முடிவு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. வலுக்கட்டாயமாக செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்கள் உண்மையான ஒரு ஒப்பந்தமாக இருக்க முடியாது. அவை திணிப்புகள் மட்டுமே. ஈரானிய தேசம் அத்தகைய திணிப்பிற்கு ஒருபோதும் அடிபணியாது. அமெரிக்க அதிபர் மேற்கு ஆசியாவின் போர்கள் நடக்கின்றன என்கின்றார். ஆமாம், நீங்கள்தான் அந்த போர்களை தொடக்குகின்றீர்கள். உண்மையில் அமெரிக்கா தான் போர்களை உருவாக்குகின்றது. அவர்களின் பயங்கரவாதத்திற்கு அதிகளவாக அவர்கள் போர் முன்னோடிகள். அவர்களின் அனைத்து இராணுவ தளங்களின் நோக்கம் என்னவாக இருக்கின்றது? அமெரிக்கா ஏன் மேற்காசியாவின் பல நாடுகளில் இன்னும் இத்தனை இராணுவ தளங்களை அமைத்திருக்கின்றது? நீங்கள் இங்கு என்ன செய்கின்றீர்கள்? இந்த பகுதியை பொறுத்தவரையில் உங்களுக்கு என்ன தொடர்புகள் இருக்கின்றது? வலுக்கட்டாயம் சில நாடுகளுக்கு எதிராக வேலை செய்யலாம். ஆனால் ஈரானிய தேசத்திற்கு எதிராக அது ஒருபோதும் வேலை செய்யாது. இறைவன் அருளால் அதற்கு இறைவனின் ஆசியும் நிச்சயம் இருக்கும் என்று ஈரானின் அதி உச்ச தலைவர் இவ்வாறாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பற்றி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.